ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்வில் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன வியந்து பார்க்கிறாய்? ஆம், உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரமிது. பிள்ளையே, உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் என் அப்பா என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் விலகி தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவை எல்லாம் போகும் மேகங்கள். இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வை. உனக்கொரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடி வருவேன். இப்பொழுதெல்லாம் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நீ நிம்மதியின்றி தவிக்கிறாய். பிள்ளையே, என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. உன் மனதில் இருக்கும் வேதனைகளை எல்லாம் போக்குவதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் கேள். இதை நீ செய்த மறுநொடியே உன் மனதின் பாரங்கள் குறைந்து லேசாக மாறுவதை நீ உணர்வாய். உன் மனதிலுள்ள கஷ்டங்களையும் வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கும் ரகசியங்களையும் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையான உன்னை அந்த கஷ்டங்களிலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது என் வாக்கு. இனி ஒரு நாளும் கலங்காதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். பொறுமையாக இரு. உன் பிரார்த்தனை என்றும் வீண் போகாது. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும்.
வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பத்திலும் ஒவ்வொரு துன்பத்திலும் யாரோ ஒருவர் மூலமாக ஏதோ ஒரு பாடத்தை கற்று கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. நீதான் அதை மறந்து விடுகிறாய். எதனையும் பல முறை மனதில் சிந்தனை செய். ஒருவர் போன வழியில் சிந்திக்காமலேயே பின்பற்றி செல்வது மூடத்தனம். எதற்கெடுத்தாலும் அதிகம் கோபப்படுகிறாய். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தானே தவிர உனது பிறவி குணம் அல்ல. கடவுளையும் நிம்மதியையும் வெளியில் தேடாதே, தோற்று கொண்டே இருப்பாய். உனக்குள்ளே காண பழகு. இந்த நாள் மட்டுமல்ல, இனி எந்த நாளும் இனிமையாகவே அமையும். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் மனம் தளராதே. வறுமையிலும் எவனொருவன் நேர்மையை கடைபிடிக்கிறானோ அவனே உண்மையான வெற்றியாளன். அடுத்த நொடியில் கூட உன் வாழ்க்கை மாறலாம். அதற்காக உன் உழைப்பை கைவிடாதே. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் கிடைக்கும். பிள்ளையே, என்னையே நம்பி சிவனே எல்லாம் என்று என் பாதத்தில் சரணடைந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். ஆனால் இந்த தகப்பனோ சில சமயம் நீ விரும்புவதை தருவதில்லை. நினைத்தது நடக்காததால் மனமுடைந்து போய் விடுகிறாய். கலங்காதே பிள்ளையே, நீ கேட்பதை உனக்கு கொடுக்காமல் இருப்பது நீ எதற்கு தகுதியானவள் இல்லை என்பதற்காக அல்ல. அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவள் என்பதை நான் அறிந்திருப்பதால் நிச்சயமாக நீ கேட்பதை விட மிக சிறந்த ஒன்றை உன் கையில் நான் சேர்ப்பேன். என் மேல் நம்பிக்கை வை. நீ எண்ணியதெல்லாம் ஈடேறும். எல்லா கஷ்டங்களும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். தைரியமாயிரு. இன்று நடந்த அவமானங்களை எண்ணி கவலை கொள்ளாதே. இன்று உன்னை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உன்னை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் நிச்சயம் வரும். பட்ட அவமானத்தை உன் வளர்ச்சிக்கு படிக்கல்லாக பயன்படுத்து.
தனியாக நடக்க தயாராக இரு. உன்னுடன் தொடங்கும் பலர் நீ முடிக்கும் போது உன்னுடன் இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் விலகினில் வேடிக்கை பார். அவரவரின் குணாதிசயம் என்ன என்பது உனக்கு தெரியும். தனிமை வாழ்வின் ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும் ஒரு சிறந்த வகுப்பறை. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். பிள்ளையே, உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்து இருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். உன் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்வை நிச்சயம் வாழ்வாய். உனக்குள் இருக்கும் வெறுமையான இடத்தில் முடிந்தவரை சந்தோஷங்களை நிரப்பிக்கொள். இல்லையெனில் அந்த இடங்களில் பிரச்சனைகள் தானாக நிரம்பிக்கொள்ளும். நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உனை வந்து சேர்வதில்லை. எதிலும் நீ அவசரப்படாதே. கற்பனைகள் செய்து பார். காலங்கள் கடந்தால் நம் நிலை என்னவென்று அப்போது தெரியும் உனக்கு. இன்று எழும் ஆசைகளால் நாளை வருவது துன்பம் என்று. தேவையானது தேவையற்றது என்று எதுவுமில்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது. காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. எதை நீ இழந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. எதிர்காலம் என்ற ஒன்று இன்னும் இருக்கிறது. மனம் என்னும் புத்தகத்தை புரட்டிப்பார் தெரியும். அதிகப்படியான நாட்களை நீ அவசியமில்லாத செயலுக்கு தான் செலவழித்து இருப்பாய். அதனாலே நீ வாழ்வை வெறுத்து துன்பத்தில் விழுந்திருப்பாய். பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் படைத்து பயன்படுத்துபவனே புத்திசாலி. நீ எப்படி இருந்தாய் என்பதை பற்றி கவலைப்படுவதால் எதுவும் ஆகப் போவது இல்லை. இனிமேல் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நினை. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த மிக பெரும் முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.